ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஓம் நம சிவாய.
உலகமே எதிர்த்து நின்று வீழ்ந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவையாக மீண்டு எழுந்து போராடும் கடகராசி நண்பர்களே, தோழிகளே, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, கடந்த காலம் உங்களுக்கு சவாலான காலகட்டமாக இருந்திருக்கும். வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தை கொடுத்திருக்கும். எதிர்பாராத செலவுகள், பண விரயம் அதிகரித்திருக்கும். குறிக்கோள் இல்லாமல் அலைந்திருப்பீர்கள். பலனற்ற பயணங்கள் போன்றவை நிறைய ஏற்பட்டிருக்கும். கௌரவக் குறைவு, சமூகத்தில் கெட்ட பெயர், கௌரவ இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். மனக்கவலை, உடல்நலக் கோளாறுகள், மனச்சோர்வு, உறவுகளில் சிக்கல் போன்றவை வந்திருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கர்மா உள்ளதோ அந்த அளவுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தியிருக்கும். இல்லையேல் தேவையில்லாத வருமானத்திற்கு மீறிய செலவுகள் தானாக வந்திருக்கும். சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விரயங்களை உருவாக்கியிருக்கும். மன உளைச்சலையும் நிம்மதியில்லாததையும் செய்திருக்கும். இதன் மூலம் கடனும் உருவாகிவிட்டிருக்கும். ஆரோக்கியம் மற்றும் தொழிலில் பாதிப்புகள் உருவாகியிருக்கும். வாகனங்கள் பழுதடைதல், விபத்துகள் ஏற்படுத்தி மருத்துவ செலவுகள், வம்பு வழக்கு உருவாக்கி வக்கீல் செலவு போன்ற தேவையே இல்லாத செலவுகளைத்தான் கொடுத்திருக்கும். உங்களுக்கு வரும் வருமானத்தை குறைத்து அல்லது வருமானமே இல்லாத நிலையை உருவாக்கி செலவுகளை இழுத்துவிட்டு உங்களை பலவித இன்னல்களுக்கு ஆளாக்கியிருக்கும். வாழ்வா சாவா போராட்டத்தில் இருக்கிறீர்கள் உறவுகளே. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் காலத்திடம், இந்த பிரபஞ்சத்திடம், இந்த கிரகங்களிடம் மருந்திருக்கிறது. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. இதுபோன்று நம்மை உற்சாகப்படுத்தும் பல வரிகளை நாம் கேட்டிருப்போம். கேட்கும்போது பெரிய ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருக்கும். சாதித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கும்போது மனம் தளர்ந்து துவண்டு விடுவதுண்டு. இப்படித்தான் துவண்டு போயிருக்கிறீர்கள். போதும், உங்கள் துன்பத்துக்கு துயரத்துக்கு விஷம் கொடுத்து கொன்று புதையுங்கள். உங்கள் கனவுகளுக்கு ஆசைகளுக்கு விடுதலை கொடுங்கள். எப்படி தெரியுமா? இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள், முழுமையாக கேளுங்கள். தடையை உடைத்து மீண்டு எழப் போறீங்க. உங்களது உரிமைகளை மீட்கப் போறீங்க. ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போடப் போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த வக்ர நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கம் முதல் ஜூன் வரை குரு பகவான் இருப்பார். அதன்பின் ஜூன் இரண்டாம் தேதி குரு பகவான் தனது உச்சராசியான கடகராசிக்குள் நுழைவார். கடகராசிக்கு குரு பகவான் செல்வதால் விபரீத ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையிலும் தெரியும். குறிப்பாக நீங்கள் இந்த யோகத்தால் சிறப்பான பலன்களை பெறப்போறீங்க.
அதுவும் நிதிநிலையில் எதிர்பாராத அளவில் உயர்வை காண போறீங்க. மேலும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இப்போது குரு பகவானால் உருவாகும் விபரீத ராஜயோகத்தால் பெரிய அதிர்ஷ்டம் பெறப் போறீங்க.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கும் குரு பெயர்ச்சிக்குப் பின்னர் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக அதிர்ஷ்டகரமானதாக மாறும். மேலும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுத்து இருக்கிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள் விலகும். மனசங்கடங்கள் நீங்கும். தைரியமும் தெம்பும் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்வு தரும் பல நல்ல நிகழ்வுகள் நடக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் பல்வேறு முக்கிய கிரகங்களின் இடமாற்றம் நடைபெறவுள்ளன. ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னிரண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகமாற்றமான பன்னிரண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிகளுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கப் போகிறார். சந்திரன் தன்னுடைய கடகராசியில் ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவு செய்வார். கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில் அமர்ந்திருக்கின்றனர். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்துள்ளது. கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர். மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான நாட்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் எந்தவித தொடர்பும் இல்லாமல் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஆனால் கட்டாயமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக யாருடனாவது பிரச்சனை இருந்து வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ் என்று இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக தீரும் காலகட்டமாக இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி ஏற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். இழுவழியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக இருக்கும். அற்புதமான அமைப்பு உள்ளது. நரம்பு, தலைவலி, மயக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசியினராக இருப்பீர்கள். யாரிடமும் சிறிய தகராறு, மன வருத்தம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நன்மை பயக்கும். சிறிய பிரச்சனைகள் கூட ஏற்படாமல் பார்த்து கொண்டால் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் அனுகூலமும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக பெரிய யோக பலம் உண்டாகும். வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது.
பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொட்டது துலங்கும் காலகட்டமாக இருக்கும். மிதுன ராசியினர் ஆஞ்சநேயரை அனுதினமும் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். மிதுனம் ராசி அல்லது லக்கினம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். பணம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகள் ஏற்படும். நினைத்த காரியங்கள் நடக்கும் யோகம் உண்டு. மனம், உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். குரு பார்வையில் சுக்கிரன், புதன் அமர்ந்திருக்கிறது. வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். வெளியூர், வெளிநாடு செல்லும் யோகம், பெரிய மனிதர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். பெயர், புகழ், பாராட்டு, சான்றிதழ் பெறும் யோகம் உண்டாகும். திருமண வரன் அமையும். திருமண யோகம் உண்டாகும். நிறைய நட்பு வட்டாரங்களை சென்று பார்ப்பது, இன்ப சுற்றுலா செல்லும் யோகம் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன் இருப்பதால் கால், பாதம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வீட்டில் உள்ளவர்களுக்கு சர்ஜரி நடப்பதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. இரவு நேரத்தில் பயணம் மேற்கொள்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆவணங்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி எந்தவிதமான பாதிப்பும் உள்ளது. பிள்ளைகள், பேரக்குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். குடும்பத்துடன் சுபகாரியங்களுக்குச் சென்று வருவீர்கள். லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். சட்டத்திற்கு புறம்பானவர்களுடைய தொடர்புகளை தவிர்ப்பது நல்லது. நடுக்கம், இரத்த அழுத்தம், தலை சுற்றல் போன்றவற்றில் கவனம் தேவை. வாகனங்களை ஓட்டும்போது விதிமுறைகளை கடைபிடிப்பது நல்லது. தானுண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பது நன்மையை தரும். யாரிடமும் எந்த பிரச்சனைக்கும் செல்லாமல் இணக்கமாக இருப்பது நல்லது. துணை, உறவினர்கள், பிள்ளைகள், பூர்வீகத்தில் இருக்கும் சொத்து பிரச்சனை போன்றவை நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். செல்வாக்குகள் கூடும். துணை விஷயத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். துணையின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும். புதிய அறிமுகத்தில் அதீத கவனம் தேவை. மேலதிகாரிகள் உடன் பணியாற்றுபவர்களிடம் தேவையில்லாத வம்பு வழக்குகளை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. அரசுத்துறை, அரசியல்வாதிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுபவர்களுடன் தொடர்பில் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகள், துணை விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளில் ஏற்றம் காணப்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லாத விஷயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் ரீதியாக அதீத கவனமாக இருக்க வேண்டும். வம்பை விலை கொடுத்து வாங்காமல் இருப்பது நல்லது. எல்லா விஷயங்களிலும் ஏற்றம் உண்டாகும். அதீத இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் போன்ற பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது.
மிதுன ராசியினருக்கு திடீரென வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். வாகனத்தில் செல்லும்போது மிகுந்த கவனத்துடன் பயணிக்க வேண்டும். உரிய விதிமுறைகளை கடைபிடிப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் பயணங்கள் சமயத்தில் உங்களை பற்றி மற்றவர்களிடம் தேவையில்லாதவை பற்றி பகிர்ந்து கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பேருந்துகள், ரயில்களில் பயணம் செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் கொடுக்கும் உணவுகளை சாப்பிடுவது, தேவையில்லாதவற்றை பற்றி பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பெரிய அளவுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
அதனா இருநூறு சதவீதம் உறுதியா சொல்கிறேன், ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போட போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். அடைய வேண்டும் என்ற நோக்கம், ஆனால் அரவணைக்கும் சோம்பல். தவிர்த்துவிட்ட நேரம் தலை தூக்கும் பாரம். அதை கடந்துவிட என்ன, அது கட்டியணைக்குது என்ன? மனம் தளர்ந்து நிற்க மண்டியிடும் என் ஆசைகள். இந்த வரிகளைப் போன்றுதான் தன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும், தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அனைவரும் பல முயற்சிகளை மேற்கொள்வர். ஆனாலும் தடைகளும் சோம்பல்களும் தோல்விகளும் நம்மை முடக்கி போட்டு நமது ஆசைகள் நிராசைகளாக போய்விடுகிறது. முயற்சிகள் என்றும் வளர்ச்சிகளே. முதல் முறை முயற்சிக்கும்போது அனுபவம் ஒன்றை கற்றுத்தரும். இரண்டாவது முறை முயற்சிக்கும்போது முன் அனுபவத்தோடு மற்றொன்றை கற்றுக்கொள்வோம். இதுபோன்று நாம் அனைத்தையும் கற்றால் வெற்றி நிச்சயமே. மனம் தளரும்போது நமக்கு ஆறுதலாக இருக்க வேண்டியது நாம்தான். தோல்விகள் இல்லையேல் வெற்றியே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை பின்னடைவு வந்தாலும் என்னால் முடியும் என்ற மந்திரத்தை நீங்களே உங்களிடம் கூறுங்கள். உன்னால் முடியும் என்று பிறர் கூறுவதை விட என்னால் முடியும் என நீங்கள் நினைப்பதே அதிக ஊக்கமளிக்கும். அந்த மந்திரமே உங்களை வெற்றியின் பாதையில் கொண்டு சேர்க்கும். வாழ்க்கை என்பது அனைவருக்கும் போராட்டம்தான். அதிக மதிப்புள்ளவை எதுவும் எளிதில் கிடைத்துவிடாது. கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு நமக்கு புரியாது. எனவே நமது இலக்கு மதிப்பு மிக்கது. அதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் போராடித்தான் ஆக வேண்டும். இங்கு போராட்டம் என்பது முயற்சியே. எத்தனைக்கத்தனை பின்னடைவுகளை சந்திக்கின்றோமோ அத்தனைக்கத்தனை அனுபவங்கள் பெற்று நமது குறிக்கோளை அடைவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் வாழ்வில் குரு பகவான் ஒளியேற்றுவார். இனி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.